வணக்கம் மக்களே, அப்படி என்ன அவசரம் உனக்கு அப்படின்னு கில்ல திட்டி தீர்த்திருக்காரு கம்பீர். அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். இங்கிலாந்துக்கு எதிராக ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில இந்திய அணியுடைய கேப்டன் கில் இருபத்தி ஓரு ரன்கள் எடுத்திருந்த போது தேவையே இல்லாம ரன் அவுட் ஆகியிருக்கிறது ஆட்டத்துல மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தியிருக்கு. அஞ்சு போட்டிகள் கொண்ட இந்த தொடர்ல இங்கிலாந்து அணி ரெண்டுக்கு ஒன்னு அப்படின்ற கணக்குல முன்னிலை பெற்றிருக்காங்க. இந்த நிலையில ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில இந்திய அணி வெற்றி பெற்றா மட்டும்தான் தொடர சமன் செய்ய முடியும் அப்படின்ற நிலை இருக்கு.
இந்த நிலையில டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி பவுலிங்கை சூஸ் பண்ணியிருந்தாங்க.
இதனை அடுத்து வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமான ஆடுகளத்துல பேட்டிங் செய்ய இந்திய அணி முதல் இன்னிங்ஸ்ல ரன்ஸ் அடிக்க வேண்டிய கட்டாயத்துல இருந்தாங்க. ஆனா jaiswal ரெண்டு ரன்கள்லயும் ராகுல் பதினாலு ரன்கள்லயும் ஆட்டமிழந்து ஏமாற்றத்தை கொடுத்துட்டாங்க. முப்பத்தி எட்டு ரன்களுக்கு ரெண்டு விக்கெட்டுக்குள்ள இழந்து இந்திய அணி தடுமாறிய போது களத்துக்கு வந்த சாய் சுதர்ஷன் மற்றும் கில் இவங்க ரெண்டு பேரும் பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி இருந்தாங்க. ரெண்டு பேரும் இங்கிலாந்து பந்து வீச்சை அபாரமா எதிர்கொண்டு ரன் சேர்த்தாங்க. இந்த ஜோடி பெரிய பார்ட்னர்ஷிப் அமைச்சு இந்திய அணியை சரிவுல இருந்து மீட்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. கில் நல்ல தொடக்கத்தை பெற்று முப்பத்தஞ்சு பந்துகள்ல இருபத்தி ஓரு ரன்கள் எடுத்திருந்தாரு. இதுல நான்கு பவுண்டரிகளும் அடங்கும். இதுல அவர் தேவையே இல்லாம ஒரு பந்தை அடிச்சுட்டு ரன் ஓட முயற்சி செஞ்சாரு. ஆனா அது பவுலருடைய கைகள்ல சிக்கிருச்சு. இதையடுத்து அவர் பந்தை ஸ்டெம்பை நோக்கி எரிஞ்சு ரன் அவுட் ஆக்கிட்டாரு. இதனால கில் தேவையே இல்லாம இருபத்தி ஒரு ரன்கள்ல ஆட்டம் இழந்துட்டாரு. இது ஆட்டத்தோட மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தியிருக்கு. தற்போது இருபத்தி ஒன்பது ஓவர் முடிவுல இந்திய அணி எண்பத்தஞ்சு ரன்களுக்கு மூன்று விக்கெட்ஸை இழந்த போது மழை குறுக்கிட்டதால ஆட்டம் தடைபட்டு இருந்துச்சு. இதுல கில் தேவையே இல்லாம அவசரப்பட்டு பெரிய தப்பு செஞ்சிட்டதாகவும் இது போட்டியின் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு கிரிக்கெட் ரசிகர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில subhman gill பெவிலியன் நோக்கி திரும்பினோடனே உனக்கு அறிவே இல்லையா, அப்படி என்ன அவசரம் அப்படின்ற மாதிரி கோவத்தோட உச்சியில கத்திருக்காரு கம்பீர். ஓவல் மைதானத்துடைய ஆடுகளம் வேகபந்து வீச்சுக்கு சாதகமா புற்கள் அமைக்கப்பட்டிருக்கிறதுனால எதிரணியோட இருபது விக்கெட்ஸை எடுக்கணும். அதுக்கு பவுலிங்க பலமா இருக்கணும். வேகபந்து வீச்சுக்கு சாதகமான மைதானங்கள்ல நான்கு வேகபந்து வீச்சாளர்கள் அணியில இருப்பாங்க. ஆனா இந்திய அணி தற்போது மூன்று வேகபந்து வீச்சாளர்களை வச்சு களமிறங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பும்ரா இந்த டெஸ்ட் போட்டியில ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு பதிலா இடதுகை வேகபந்து வீச்சாளரான அர்ஷ்தீப் சிங் அணியில சேர்க்கப்பட்டிருக்கணும். ஆனா அவருக்கு வாய்ப்பு வழங்காம ரன்ஸ் வாரி வழங்கக்கூடிய பிரசித் கிருஷ்ணாவுக்கு இந்திய நிர்வாகம் வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. இதே மாதிரி முழு உடல் தகுதி பெற்றிருக்கக்கூடிய ஆகாஷ் தீப் வாய்ப்பை எதிர்நோக்கி காத்துட்டு இருந்த நிலையில அவருக்கும் இடம் மறுக்கப்பட்டிருக்கு. இதே மாதிரி ஆல்ரவுண்டர் ஷர்துல் தாக்கூரும் அணியில இருந்தாரு. இது வேகபந்து வீச்சுக்கு சாதகமான ஆடுகளம் அப்படின்றதுனால அவரை பயன்படுத்தி இருக்கணும். ஆனா இந்திய அணி பேட்டிங்கை பலப்படுத்த வேண்டும் அப்படின்றதுக்காக கருண் நாயருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. இது இந்திய அணி நிர்வாகம் எடுத்த தப்பான முடிவா பார்க்கப்படுது. அர்ஷ்தீப் சிங் அணியில தேர்வு செய்யப்படாதது பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருப்பதா ரசிகர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.